இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 14/6/2024 வைகாசி 32 ஜூன் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் அனுகூலம், கடகம் அலைச்சல், சிம்மம் வரவு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் பகை, தனுசு ஜெயம், மகரம் மறதி, கும்பம் தோல்வி, மீனம் வசதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.